நான் ஆவிக்குள்ளாக நான் உணர்றேன். நிறைய பேருடைய கையில ஆண்டவர் பெரிய பொறுப்புகளை கொடுத்து உங்களுடைய சின்ன சின்ன இயலாமை, உங்களுக்கு தெரியாத சில குறைவுகள் வந்து உங்களை ஜீரோவா கொண்டு வந்து நிறுத்திருச்சு. அது நீங்க குறைவுன்னே நீங்க கன்சிடர் பண்ணல. நீங்க அது என்னமோ நடந்துச்சு என்னமோ நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. அது யாரோ ஒருத்தர் ஏமாத்துறதா நினைக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் உங்களை விட்டுட்டு போனதா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, உன் கையில இவ்வளோ பெரிய மகிமையை கொடுத்து இன்னைக்கு கீழே வந்திருக்கிறதுக்கு காரணம் இன்னொருத்தர்னு சொல்லாத மகளே, இன்னொருத்தர்னு சொல்லாத. அந்த குறைவுக்கு காரணம் யாரு தான்? நீ தான். அந்த விழுகைக்கு காரணம் நீங்க தான். அந்த குறைவுக்கு காரணம் நீங்க தான். அந்த நஷ்டத்துக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, நீங்க தான். சூழ்நிலை எல்லாம் காரணம் இல்லை. உங்களுக்கு வந்த பெருமை, உங்களுக்கு வந்த செலவுகள், நீங்க பண்ணின விதம், நீங்க பேசின பேச்சு, நீங்க ஆண்டவரை மறந்தது, நீங்க ஆண்டவரை விட்டது, உங்க சுயத்தின் மேல நீங்க நம்பிக்கையா இருந்தது, உங்க பணத்தின் மேல நீங்க நம்பிக்கையா இருந்தது, நீங்க சம்பாதிக்கிறது மேல நம்பிக்கையா இருந்து அகல கால் கால் எடுத்து வச்சது, இது எல்லாம் தான் காரணம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அதை குறித்து உணர்வு வரல. நான் நஷ்டமான நஷ்டமான விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறீங்களே தவிர, தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்ன மறுபடியும் கட்டுங்க ஆண்டவரே. நீங்க எல்லாம் ஜெபம் பண்றீங்க, கர்த்தர் எல்லாத்தையும் கேட்கிறாரு. உங்க ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்துல போய் எட்டிருச்சு. கர்த்தர் சமூகத்துல தான் அந்த ஜெபம் இருக்குது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மாறாம நான் எப்படி திரும்பி உன் கையில நான் தருவேன்? நீ அதை ஒத்துக்காம எப்படி நான் தருவேன்? அப்படி தந்தாவும் திரும்ப மறுபடியும் நீ உடைக்க தான் போற, மறுபடியும் நீ பிச்சு போட தான் போற, மறுபடியும் அது உன் கையில நிக்க போறது இல்லை. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒப்பு கொடு, நீ மாறு, நான் இனி அப்படி கோவப்பட மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லு, நான் எரிச்சலாக மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லு, என் மேல நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லு, நான் இப்படி அகல கால் எடுத்து வைக்க மாட்டேன். சோ அந்த காரியத்தை குறித்து நீங்க சொல்லாத பட்சத்துல மறுபடியும் ஆண்டவருடைய தொடுதலை நீங்க பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியும்? விழுந்த இடத்தை காமிச்சு தான் ஆகணும். ஆண்டவரே, இந்த இடத்துல தான் நான் விழுந்தேன் காமிக்கணும். அந்த இடத்தை நீங்க காமிச்சாதான் அடுத்த டைம் கர்த்தர் கொடுக்கும்போது அதுல நமக்கு ஒரு உணர்வு இருக்கும், நம்ம இது செய்யக்கூடாது என்கிற உணர்வு அப்பதான் வரும். யோசேப்பை பாருங்க, ஆண்டவர் வந்து அவனுக்கு தடை பண்ணிட்டே போறாரு. பாருங்க, அந்த இடத்துல ஜெயில் கைதியா வர்றவங்களுக்கு இவர் சொப்பனம் சொல்லி உள்ளே போறாங்க. ஆனா இவருக்கு விடுதலை கிடைக்கல. ஏன் விடுதலை கிடைக்கல? கர்த்தர் எதுக்கு அமைதியா இருக்கிறாரு? ஒன்னும் இல்ல. யோசேப்பு அந்த இடத்துலயும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எபிரேய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு போகப்பட்டவன். நீ என்ன பண்ணுனா ராஜாவினுடைய சமூகத்துல போகும்போது என்ன நீ நினைச்சுக்கோ அப்படின்னா, யோசேப்புனுடைய மனசுக்குள்ள ஒரு நீதி ஒட்டிட்டு இருக்கு. என்ன நீதி அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நம்ம சொன்னாலாவது இவன் ஞாபகம் வச்சாலாவது இவன் போய் ராஜாவிடத்துல சொன்னா நடக்கும் அப்படின்ற பானபாத்திரக்காரன் இல்ல அவன். ராஜாவை எப்போ நேருக்கு நேர் பார்க்கிற ஆள் இல்ல. ஆனா ஆண்டவர் வேதம் சொல்லுது, பானபாத்திரக்காரனுடைய தலைவன் யோசேப்பை மறந்து போனான். எப்படிங்க மறக்க முடியும்? இவ்வளவு பெரிய காரியத்தை சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லி எப்படி மறக்க முடியும்? அதை மறக்க பண்ணினது யார் அப்படின்னா கர்த்தர் மறக்க பண்ணினார். காரணம் என்னன்னா, நீ மனுஷனை 100% நம்பாத, நீ யாரையுமே நம்ப கூடாது, நீ என்ன மட்டும்தான் சார்ந்து வாழணும். யோசேப்பு என்கிற கேரக்டர் அது கர்த்தர் மட்டும்தான் உயர்த்தணும். அவன் இன்னொருத்தருடைய கையை பார்க்க கூடாது, பானபாத்திரனுடைய கையை பார்க்க கூடாது, அவன் கர்த்தரை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் அந்த இடத்துல இன்னும் அமைதியா இருக்கிறார். திருப்பி ஒரு 3 இயர்ஸ் அமைதியா இருக்கிறார். அதுக்கப்புறம் வேதம் சொல்லுது, பார்வோனுக்கு முன்பாக வந்து நிற்கும் போது பார்வோன் கேட்கிறாரு, எப்பா நீ சொப்பனம் சொல்லுவியாமே அப்படின்னு. நீங்க கரெக்டா அந்த இடத்துல வாசிக்கும் போது யோசேப்பு என்ன சொல்றாரு? நான் அல்ல, நான். ஆனா அது வரைக்கும் யோசேப்பு என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் ஒரு சொப்பனம் கண்டேன், நான் சொப்பனம் கண்டேன். இது வரைக்கும் நான் நான் சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்போ 30 வயசுல பார்வோன் கேட்கும் போது அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு. இல்ல, நான் அல்ல, தேவனே ராஜாவுக்கு மங்களகரமான உத்தரவு அருள செய்வார். அது வரைக்கும் ஆண்டவர் புடமிட்டார், அது வரைக்கும் ஆண்டவர் அவனுக்கு கத்து கொடுத்தார், அது வரைக்கும் ஆண்டவர் அமைதியா இருந்தார். பிரதர் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, சிஸ்டர் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஆண்டவர் அமைதியா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, நீங்க ரெடி ஆக்கிட்டே இருக்கிறார் உங்களை. ஆனா நீங்க ரெடி ஆகிறதுக்கு தாமதம் பண்ணாதீங்க, நீங்க மாறிட்டே இருங்க, நீங்க கிளியர் ஆகுங்க. தன்னை போல உங்களுக்கு வாசல் திறக்கும், உங்களுக்காக வாசல் திறக்கும். உங்க ஹார்ட்ல நிறைய ஜெபம் பரலோகத்துல இருக்குது, நிறைய கண்ணீர் நிறைய இருக்குது, நிறைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிச்சது நிறைய இருக்குது. நீங்க மட்டும் ரெடி ஆயிட்டீங்கன்னா அந்த விசுவாசம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும், அந்த வாக்குத்தத்தம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும், அந்த ஜெபம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார், ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த ஆரம்பிப்பார்.